Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், தமிழ்நாடு மேட்ச் விளையாடிட்டு இருக்காங்க இல்லையா? செகண்ட் மேட்ச் ஜார்க்கண்டை ஜெயிச்சிட்டாங்க. Seventieth senior national kabaddi championship நடக்குது, உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிராவில். அண்ட் மொத்தம் முப்பது டீம் விளையாடுறாங்க. தமிழ்நாடு வந்து ஃபஸ்ட்டு மேட்சும் ஜெயிச்சிட்டாங்க பாண்டிச்சேரி கிட்ட, த ஒம்பது பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் தான். பட் இப்போ ஜார்க்கண்டுக்கு எதிராக இப்போ தான் மேட்ச் முடிஞ்சு. ஸோ அவசர அவசரமாக உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். மோர் டீட்டெயிலாக நிறைய நாளைக்கு பேசுவோம். இப்போ நிறைய பேர் கேட்டதுனால கடகடன்னு என்னென்ன இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண முடியுமோ கேதர் பண்ணிட்டு டக்குன்னு நான் சொல்கிறேன். ஒன் சைடட் மேட்ச் தான் ஜார்க்கண்டில். Thrash them sixty eight is to ten, ஐம்பத்தெட்டு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சிட்டோம். அப்படி தான் ஒரு டாமினன்ட் டீம்னா அப்படி தான் இருக்கணும். இந்த ஒரு பாயிண்டில் ஜெயிக்கிறது, ரெண்டு பாயிண்டில் ஜெயிக்கிறதுலாம் இல்லை. Through out draw you know thrash. ஸ்டார்டிங்லாம் sixteen two, அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர். நம்ம டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட், அவங்க நாலு பாயிண்ட் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போது நம்ம முப்பத்தி மூணு, அவங்க ஆறு. See the difference. இப்படி தான் இருக்கணும் டாமினேஷன். ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் டைம்லேயே நம்ம தேர்ட்டி த்ரீ, அவங்க சிக்ஸு. அதில் பதினெட்டு ரைடு பாயிண்ட்டு தமிழ்நாடுக்கு, ஜார்க்கண்டுக்கு ரெண்டு தான். டேக்கிள் பாயிண்ட் தமிழ்நாடு ஒம்பது, அவங்களுக்கு நாலு. நம்ம மூணு வாட்டி அவங்கள ஆல் அவுட் வர பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே த மூணு வாட்டி ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ராஜு சிங், அன்ஷு சிங், ராகுல் கோபே, இங்கே மூணு பேர் தான் ரெகுலராக விளையாடிட்டு இருந்தாங்க. சௌரவ் குமார்னு ஒருத்தர். அவங்க யாருக்குமே ஒன்றும் அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. என்ன இருந்தாலும் தமிழ்நாடு one of the best team. நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் பிகேஎல் ஆகட்டும், யுவ kabaddi ஆகட்டும், டொமஸ்டிக்லாம் கலக்கிறவங்க இல்லையா? அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. ஜார்க்கண்டால் போனஸ் எடுக்க முடியல, சரியான ரைடு எடுக்க முடியல. ஸ்லோ ஃப்ரண்ட் ஃபுட் ஒர்க் ரொம்ப ஸ்லோ, பொறுமையாக போகிறது வர்றது, இன்எக்ஸ்பீரியன்ஸ் டோட்டலி காமிச்சது. நம்ம பசங்க தெரியுமா, பயங்கரமாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. டேஷ் ஆகட்டும், புஷ் ஆகட்டும், போனஸ் எடுக்கிறது, டேக்கிள் எடுக்கிறது, சூப்பர் டேக்கிள். ரெண்டு டூ ஆர் டைல ஒன்று சக்ஸஸ் ஆச்சு நம்மளுது. அவங்கள மொத்தம் ஆறு வாட்டி ஆல் அவுட் பண்ணிட்டாங்க இதில். ஆமாம், அதுலேயே பன்னெண்டு பாயிண்ட் நமக்கு கிடச்சிது. மேட்ச் முடியும் போது சிக்ஸ்டி எயிட்டில் முப்பத்தெட்டு ரைடு பாயிண்ட், பதினாறு டேக்கிள் பாயிண்ட், பன்னெண்டு ஆல் அவுட் பாயிண்ட். அவங்களுக்கு ரைடு மொத்தமே நாலு தான். ஓ நாற்பது நிமிஷம் நாலு பாயிண்ட் தான் எடுக்க முடியுது. நம்ம டிஃபென்ஸ் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு, ஒன்றும் பண்ண முடியல டிஃபென்ஸ். அதுவும் ஹரிஹர சுதன் வந்து ஆறு டேக்கிள் பாயிண்ட் எடுத்தார், பிரமாதமாக. அவரை மீறி ஒன்றும் பண்ண முடியல. செயின் டேக்கிள் ஆகட்டும், டைமிங்காக புஷ் பண்ணுறது, டேஷ் பண்ணுறதெல்லாம் சூப்பராக விளையாண்டாங்க பர்ஃபார்மன்ஸ். நெக்ஸ்ட் ரவுண்ட் ஆல்மோஸ்ட் குவாலிஃபை ஆகிட்டாங்க. மொத்தம் நாலு டீமில் ரெண்டு குவாலிஃபை ஆகும். இதில் வந்து தமிழ்நாடு, ஜார்க்கண்டு, பாண்டிச்சேரி, ராஜஸ்தான். ஆல்ரெடி ஜார்க்கண்டு ஜெயிச்சிட்டோம், பாண்டிச்சேரி, இப்போ ராஜஸ்தான் பாக்கி இருக்குது. அதுலேயும் ஜெயிச்சிருவோம். அப்படியே ஜெயிக்கல, டை ஆனாலும் என்னாலும் பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஒம்பது பாயிண்ட் டிஃப்ரென்ஸில், செகண்ட் மேட்ச்சில் ஐம்பத்தெட்டு, அறுபத்தேழு பாயிண்ட் ப்ளஸில் இருக்கும் நம்ம. ஸோ ஆல்மோஸ்ட் செகண்ட் ரவுண்டு தான். மற்ற ரிசல்ட்லாம் சரியாக தெரிய மாட்டேங்குது. சில இது காமிக்கிறாங்க, சில இது காட்டல. வீடியோ லைவ் கவரேஜ் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கடகடன்னு எடுத்துகிட்டு வரேன் உங்களுக்கு. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராம்குமார் நல்லா விளையாண்டார், அஜித் குமார் இருந்தார். ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்தில் எட்டு பாயிண்ட் எடுத்தார் அஜித் குமார். அதே மாதிரி வேலவன் ஒரு நாலு பாயிண்ட் எடுத்துட்டார் ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்துல. நாகமணி ஆகட்டும், பி ஸ்ரீநாத் ஆகட்டும், you know எல்லாருமே, நௌஷாத் அலி அண்ட் முத்துவேல் பாண்டியன், அவங்கவுங்க வேலையை கரெக்டாக கச்சிதமாக என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதேபடி நீட்டாக ஒன் சைடடாக டாமினன்ட் சைட் நாங்கள் தான், we are here to win அப்படின்ற மாதிரி டாமினேட்டாக வந்தாங்க. ஈவன் காம்படேட்டரை புகழ்ந்து பேசினாங்களே. ரொம்ப மோஸ்ட் ஹம்பிள் டீம் இந்த டீம், ஹம்பிள் பிளேயர்ஸ் எல்லாம் அவ்வளோ ஏன்னோ அமைதியாகவும் ஏதோ ஸோ நான் யார் தெரியுமா அப்படின்னு கெத்துக்கு தெல்ல காட்டாமல் ஹம்பிளாக விளையாடுறாங்க. ஃபென்டாஸ்டிக் பிளேயர்ஸ்னு அவங்க ரொம்ப பாராட்டினாங்க நம்மளோட பர்ஃபார்மன்ஸை காமெண்டேட்டரில், ஹிந்தி ஆகட்டும் இங்கிலீஷ்லேயே ஆகட்டும். நாகமணி ஒம்பது ரைடு பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் ஹரிஹர சுதன் ஒரு ஆறு டேக்கிள் பாயிண்ட்டு.
அண்ட் மொத்தத்தில் தான் அவங்ககிட்ட எடுத்ததே அவங்க மொத்தமே பத்து பாயிண்ட், அதில் நாலு ரைடு. யார் என்ன பேர் சொல்லின்னு அங்கே வருது ஒன்றும் தெரில. சண்டிகர் கூட தெலுங்கானா ஜெயிச்சிட்டாங்க forty eight to thirty one. Railway ஜெயிச்சிட்டாங்க பிஎஸ்என்எல்ட்டான்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. சரியான ஸ்கோர் ஷீட் இல்லை, சரியான அப்டேட் இல்லை. கடைசி வரைக்கும் உங்களுக்கு கடகடன்னு பேசுகிறேன். நீங்கள் நினைக்கிறேன் அந்த மேட்சை பற்றிலாம் எப்படியா தமிழ் தமிழ்நாடு மேட்சை பற்றி பேசணுன்னு தான் தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன். நாளைக்கு இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிறேன். நாளைக்கு வேறு ஐபிஎல் இருக்குது, சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி. அது வேறு தோனி ஸ்டெப் டவுன் பண்ணிவிட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் தான் கேப்டன்ட்டாங்க. அதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இதே சேனலில் டூ ஹவர்ஸ் முன்னாடி. பார்க்குறவங்க அதை போய் பாருங்கள். பிடிக்கலனாலும் எனக்காக போய் ஒரு லைக்கை போட்டுவாங்க. ஸோ எங்களால் ஆனதை வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. மூ மூ third time all out, first ஹாஃப்லேயே மூணாவது ஆல் அவுட்டு, செகண்ட் ஹாஃப்ல ஒரு மூணு ஆல் அவுட், ஆறு ஆல் அவுட் ஆனாங்க அதில். எனிவே ஒன் சைடு மஜாவே இல்லை இந்த மேட்ச் பார்க்கறது. ஒரு டஃப் ஃபைட் இருக்க வேண்டாமா? Sixty eight ten thrash them. Anyway உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.